ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு, மதிய லஞ்சுக்கு இந்த மாதிரி எக் 65 செஞ்சு பாருங்கங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் மட்டன் தோற்று போகும், அந்த அளவுக்கு டேஸ்டியாகிட்டு இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 6 முட்டை எடுத்திருக்கேன். 6 முட்டையும் உடச்சி ஊற்றிக்கோங்க. உடச்சி ஊற்றிட்டு நம்ம கொஞ்சம் பெப்பர் பொடி, உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் தடவிட்டு டிஃபன் பாக்ஸு இல்லாட்டா அந்த மாதிரி ட்ரை இருந்ததுன்னா அதில் ஊற்றி வைங்க. ஊற்றி வச்சு அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம வேக விட்டு எடுக்கணுங்க. ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும், அதில் ஸ்டீம் ஆயிரும். வரமிளகாத்தூள், வரமல்லித்தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், பெப்பர் பொடி, கரம் மசாலா எல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. கார்ன்ஃப்ளவர் மாவும் போட்டிருக்கேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எடுத்துடணுங்க. பீஸ் பீஸாக எடுத்துடணும். நமக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் பீஸாக எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக அரிசி மாவும் போட்டுக்கோங்க, நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும். அரிசி மாவும் நான் போட்டிருக்கேன். இப்போ நல்லா மசாலாவை மிக்ஸ் பண்ணியாச்சு. முட்டையும் நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி மசாலா தடவி நம்ம ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உடனே போடலாம். 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஊற வச்சும் போடலாங்க. ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டில் முட்டை 65ங்க ட்ரை பண்ணியாச்சு. சாம்பார் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். ஈவினிங்கில் ஸ்நாக்ஸு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். எண்ணெய் வடிகட்டி அப்படியே ஒரு பாத்திரத்தில் எடுத்து நம்ம சேவ் பண்ணிடலாங்க. மிச்சம் இருக்கிறதையும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பராட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க முட்டை 65 கூட சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். பார்க்கையிலே ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க. ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. ட்ரை பண்ணுங்கள்.